என்னால் ரிப்பன் மாளிகை வாசலில் நடக்க முடியவில்லை என்று வழக்கு தொடுத்த அந்த தேன்மொழி என்பவர் வந்து ஒரு ஒட்டு மொத்த காய்கறி வியாபாரி என்று சொல்லியிருந்தேன்.
தேன்மொழி
இப்போதுதான் தகவல் வருகிறது, அவர் சேகர் பாபுவின் பினாமி, ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காருன்னு நேற்று படித்தேன் அல்லவா? அந்த ட்ரஸ்ட் மூலமா தையல் மிஷின் கொடுக்குற சமூக நல பணிகளை எல்லாம் சேகர் பாபு செய்து வருவதற்கு அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் சென்னை கிழக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் திமுக. ஓகேவா? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல சுதந்திர நாள் கொண்டாட்டங்கள் அப்படின்லாம் சொன்னீங்களா, அந்த சுதந்திர நாள் கொண்டாட்டங்களை இந்த போராட்டம் பாதித்து விட போகிறது என்பதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த தேன்மொழியை அழைத்து பொதுநல வழக்கு என்னால் ரிப்பன் பில்டிங்ல நடக்க முடியல என்று பொதுநல வழக்கு போடுங்கள் என்று சொல்லி இந்த ரவீந்திரன் நிப்பாட்டி இது போலங்க அனுமதி இல்லாமல் நடத்துறாங்கன்னு சொல்லி இரவோடு இரவாக காவல்துறை பயன்படுத்தி, ஸோ இதன் பின்னணியிலும் இருந்தது சேகர்பாபு. சேகர்பாபுவோட பினாமி தான் என்று திமுக வட்டாரத்தில் நமக்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். இது ஒரு புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் நாட்டு மக்கள்.
திமுக இருக்காங்களாங்க சார்?
திமுக இருக்காங்க, பத்து வருஷமா இருக்காங்க, பதினஞ்சு வருஷமா இருக்காங்க, பரம்பரை திமுக பொறுப்புல இருக்காங்கன்றல, பதவியில் இருக்காங்க. இவங்க ஒரு ட்ரஸ்ட் நடத்துறாங்கன்னு நேற்று நான் சொன்னேன் இல்லவா, இந்த ட்ரஸ்ட்டை வந்து தையல் மிஷின்லாம் கொடுக்கறதுக்கு சேகர்பாபு பயன்படுத்துறாரு. அந்த ட்ரஸ்ட்டுக்கு வர பணம் பூரா சேகர்பாபு பணம். திமுகவோட அனைத்து தலைவர்களோடும் இவர் எடுத்த புகைப்படத்தை கொடுக்குறேன், போடுங்க. இவங்க தான் அந்த தேன்மொழி. நீங்க இப்ப நீதிமன்றத்துக்கு போகும்போது ஏதோ சாதாரணமா என்னமோ காய்கறி வியாபாரம் பண்ற மாதிரி போய் போடுறீங்களே, திமுக நிர்வாகி இருக்கேன் நீங்க சொல்லிருக்கணுமா வேணாமா? கோட்டை ஏமாத்துறது தானே, ஃப்ராட் தானே இது. அப்போ உங்க கட்சி நலனுக்காக அந்த தொழிலாளிகளோட போ போராட்டத்தை குலைக்க வேண்டும் என்பதற்காக அந்த தொழிலாளிகள் வயிற்றுல அடிக்கணுன்றதுக்காக திமுகவோட பிரதிநிதி ஒருத்தர் போய் அந்த வழக்குல மனுதாரரா நிப்பாட்டி நீங்க ஆட்சி இவங்க எல்லாரையும் காலி பண்ணிட்டு அனுப்பிச்சு விட்டீங்க, ரைட்டா? இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த பொம்மை முதல்வரோட ஆட்சி முடிந்து தீர வேண்டும். பெரும் தலைவலியாக இருக்கிறது.